செந்தமிழ் என்னும் தலையணையை சூட்டி செம்மார்ந்து நிற்கும் தமிழுக்கும் ஈன்ற பொழுதின் பெரு துவக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்ற குறளுக்கிணங்க தன் தாயை பெருமைப்படுத்தி வீற்றிருக்கும் மான்றோர் சான்றோருக்கும் மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். என் பெயர் சாம்பவி தியாகராஜன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு tamil தாயின் பெருமை மிகு புதல்வராக விளங்கிய திருவிக என அழைக்கப்படும் திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார் என்ற மகத்தான மனிதரை பற்றியது. திருவிக அவர்கள் 1883ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துல்லம் ஊரில் விருத்தாச்சலம் சின்னம்மாள் தம்பதியினருக்கு ஆறாவது மகனாய் பிறந்தார். அவருடைய தமிழ்நடையின் காரணமாக தமிழ்த்தென்றல் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். அவர் முதலில் ஆசிரியராகவும் பின்னர் வக்கீலாகவும் பணியாற்றினார். அவர் மக்களின் துயரத்தை நேரில் கண்டபோது தனது வசதியான வாழ்க்கையை துறந்து மக்களின் நலனுக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்தார். அவர் மகாத்மா காந்தியின் சிந்தனையால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அஹிம்சை, சத்தியம், சமத்துவம் ஆகியவற்றை தனது வாழ்க்கையின் அடிப்படையாக கொண்டார். சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த பல கட்டுரைகள் எழுதினார். சிறையில் அடைத்த போதும் தனது கொள்கையை விட்டு கொடுக்கவில்லை. திருவிக அவர்கள் tamil மொழியின் மீது மிகவும் அன்பு கொண்டவர். அவர் எழுதிய கட்டுரைகள் நவசக்தி, தேசபக்தன் ஆகியவற்றை பத்திரிகைகளில் வெளிவந்தன. அவற்றின் மூலம் அவர் மக்களின் மனங்களில் தேசப்பற்று, சுயமரியாதை, சமத்துவம் ஆகியவற்றை விதைத்தார். அவர் சமூக சீர்திருத்தவாதி. சாதி வேறுபாடு, பெண்களின் பின்தங்கிய நிலை, தொழிலாளர் சுரண்டல் ஆகியவற்றுக்கு எதிராக போராடினார். அவரே இந்தியாவில் முதல் முறையாக தொழிலாளர் தினத்தை மே 1ஆம் தேதி 1953ஆம் ஆண்டு சென்னை நகரத்தில் கொண்டாடினார். அவர் சுயமரியாதை, சமத்துவம், கல்வி மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றை 4 தூண்களில் தனது வாழ்க்கையை அமைத்தார். அவர் எழுதிய பாரத கொடியின் அர்த்தம், சாதி ஒழிப்பு, தொழிலாளர் தொழிலாளர் நலம் ஆகியவற்றை இன்றும் இளைஞருக்கு வழிகாட்டியாக உள்ளது. அவர் கூறிய தமிழன் என்பவன் தலை உயர்ந்து நிற்க வேண்டும், மற்றவரால் அல்ல, தன்னால் வளர வேண்டும். அது அவரது சுயமரியாதை உணர்வில் கூறியது. அவர் 1953ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி மறைந்தார். ஆனால் இன்றும் அவரது நினைவுகள் தமிழர்களின் இதயத்தில் வாழ்கிறது. திருவாரூரில் உள்ள திருவிக அரசு கலைக்கல்லூரி, சென்னையில் உள்ள திருவிக பூங்கா மற்றும் திருவிக சாலை ஆகியவற்றை அவரை நினைவூட்டும் சின்னங்களாக உள்ளது. இன்றைய இளைஞர்கள் அவரது பாதையை பின்பற்றி நாட்டுக்கும் சமூகத்துக்கும் தமிழுக்கும் சேவை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.